ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ப்ளைனாக இருக்கக்கூடிய இந்த கைக்கு ஒரு ஈஸியாக அழகாக ஒரு பார்டர் கொண்டு வர போகிறோம். அதுக்கு இந்த லேஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். சாரீ கிளாத்லேருந்து ஒரு 4 இன்ச் அளவுக்கு கிளாத் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுலேயும் கூட நீங்கள் வெட்ட வேண்டாம், 4 இன்ச் போதும். இப்போது இந்த லேஸையும் இந்த சாரீ பீஸையும் யூஸ் பண்ணி இந்த பார்டர் வந்து கொண்டு வர போகிறோம். இதை வந்து ரொம்ப சிம்பிளாக எல்லோரும் புரிஞ்சுக்கிற மாதிரி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிற போகிறேன். அதை நம்ம இதில் சொல்லி வச்சுக்கலாம் இந்த பார்டரை, ஓகேங்களா? இப்போது நம்ம அடித்து வச்சுருக்க கையை சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் நாச் கொடுத்துறாதீங்க, நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அந்த மார்க்கில் நம்ம ஏற்கனவே சாரீ பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து இதில் அட்டாச் பண்ண போகிறோம். நம்ம எந்த பக்கமும் அடித்து திருப்ப போகிறதோ எதுவுமே கிடையாது. இப்போ அந்த பீஸ் எடுத்துக்கலாம். சென்டரில் மட்டும் ஒரு கூம்பாட்டு அதை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அகலம் தேவைப்படுதோ அதே அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்னதாக வேணும்னா சின்னதாக வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இதை அந்த நேர் பீஸ் மேலே கொண்டு இந்த சாரீ பீஸை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை மேலே போட்டாச்சு. நீங்கள் எந்த பக்கமும் அடித்து திருப்ப வேண்டாம், அப்படியே மடக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? கவனமாக பாருங்கள். ஒரு சிலும்பல் எவ்வளோ அடிப்போம், ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு. அந்த 1/4 இன்ச் அளவுக்கு அந்த சாரீ பீஸை நீங்கள் மடக்கிக்கோங்க. அது மேலே வச்சு ஓரமாக தையல் போட்டுகிட்டே வாங்க. நீங்கள் அந்த கிளாத்தை இழுக்காதீங்க. சாரீ பீஸை இழுக்க இழுக்க அதை இழுத்து தான் கொடுக்கும் உங்களுக்கு. ஏன்னா ரொம்ப நைஸான கிளாத் அது. இப்போது நீங்கள் அதை இழுக்காதீங்க. கொஞ்சம் உங்களுக்கு இழுத்துட்டு வர்ற மாதிரி தெரிஞ்சுன்னா லேசாக கொஞ்சம் நீவி விட்டுக்கோங்க. அதை அப்படியே நம்ம அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வரலாம். இதில் எண்டு வரை அடிச்சுட்டு நீங்கள் அப்படியே வெளியே எடுத்துட வேண்டாம். இந்த எப்படி சொல்கிறது, நூலை எடுத்து கட் பண்ணிட வேண்டாம். அப்படியே திருப்புங்க. அப்படியே திருப்பி திருப்பி நம்ம அதில் ஒரு பெண்டு கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பெண்டை நீங்கள் சிலும்பல் மடச்சுலாம் ஒன்றும் அடிக்க வேண்டாம். அப்படியே நீங்கள் அட்டாச் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம இன்வெஸ்ட் அதில் லேஸ் கொடுக்கும்போது அங்கிட்டு இங்கிட்டு வந்து துணி நகராமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த அடியை நம்ம கொடுக்குறோம். அதை அந்த கிளாத் மேலே அப்படியே கொடுத்து முடிச்சிட போகிறோம். இனிமேல் எடுத்துக்கலாம். த்ரெட்டை கட் பண்ணி எடுத்துட்டு இனி நம்ம அந்த சைஸ் அடிச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து கரெக்டான லெவலில் அடிச்சிருக்கோம். அதுக்கு மேலே இருக்க கிளாத்தை நான் இப்போ காமிக்கிற மாதிரி மெயின் பீஸில் கட் பண்ணிடாமல் பொறுமையாக கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்மளுக்கு இப்போவே அந்த பார்டர் வந்து கிடச்சிடுச்சு. இனி அந்த சிலும்பலை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி விடணும் இல்லையா, அதுக்கு தான் இந்த லேஸ். நீங்கள் லேஸை பொருத்தும் போது அந்த நேர் பகுதி வந்து கீழ் பக்கமாக இருக்கிற மாதிரி எப்போவுமே வைங்க. அப்போ தான் அந்த லேஸ் இன்னுமே லுக்காக இருக்கும். நம்ம இப்போ அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் அட்டாச் பண்ணும்போது கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே அடித்து விட்ருக்கோம் இல்லையா ஒரு சிலும்பல், அந்த சிலும்பல் கிளாத்து வந்து மறையணும். அந்த லேஸ் வந்து அதை மறைச்சிக்கணும். அப்படின்னா என்ன ஆகணும், அந்த கிளாத்துக்கு நடுவில் இந்த லேஸை நீங்கள் வச்சு ஆகணும். இந்த டேர்னிங் திருப்பும்போது, அதாவது இனிமேல் நீங்கள் அந்த முக்கு கொண்டு வரணும் இல்லையா, அந்த முக்கு கொண்டு வரும்போது கொஞ்சம் முன்னாடியே அந்த முக்கை எப்படி நம்ம வளைச்சி எடுக்க போகிறோங்கிறத இதே மாதிரி அதில் ஒரு வி வச்சு நீங்கள் அதை டேர்ன் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக அந்த வி வரும். நீங்கள் அடிச்சுட்டே வந்து அந்த பக்கத்தில் வந்து நம்ம அந்த வியை வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வராது. இதே போல் கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் அந்த வியை வளைச்சி வச்சுட்டு திருப்பி இதை டேர்ன் பண்ணி எடுங்க. அதில் ஒரு வி மாதிரி நம்ம மடக்கி விட்டுருக்கோம் லேஸை, சரிங்களா? மடக்கி விட்டு இப்போ நீங்கள் நேராக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த சிலும்பலை வந்து நம்ம மறைச்சிட்டோம் அந்த லேஸ் வச்சு. இப்போ ஆனால் மறைச்ச மாதிரி தெரியல, ஒரு அழகான ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். இப்போது திரும்ப ஒரு ரெண்டாவது அடி நம்ம மேலே போட்டுக்கலாம். ஏன்னா கலண்டு கலண்டு வராமல் இருக்கணும்ல, அதுக்காக நம்ம இப்போ செகண்ட் அடியும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் இதுக்கு வேறு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் இந்த கையை இவ்வளோ இந்த பார்டர் வச்சு நீங்கள் ஃபினிஷ் பண்ணுறதுக்காக. கிராண்டான பார்டர் லுக் உங்களுக்கு கிடச்சிருக்கலாம். இதை வந்து சிம்பிளாக நம்ம சாரீ கிளாத்தில் ஒரு 4 இன்ச் எடுத்திருக்கோம், அவ்வளோதான். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியுதா, ரொம்ப அழகாக கிடச்சிருக்கு இந்த கையோட பார்டர். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.